பரசு மாமா கல்யாணத்தில் ரோகிணி அவங்க ஃபேமிலி கிட்ட நல்லா வசமாக மாட்டுவாங்கன்னு நீங்கள் விரும்பினீங்கன்னா இந்த சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பார்க்க போகலாம். மனோஜ் அந்த வெத்தலை மையில் பணத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக பார்த்துட்ருக்குறாங்க. அதில் அது வந்து டுபாக்கூர் சாமியாருங்கிறது முத்துக்கு இவங்களுக்கெல்லாம் தெரியுது. ஆனால் மனோஜ் அதெல்லாம் இதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இது ஸ்ருதி இருந்துக்கிட்டு சிரிக்கிறான். தெரியுது தெரியுதுன்னு சிரிக்கிறா. ஏன் என்ன தெரியுது சொல்லு ஸ்ருதின்னு மனோஜ் கேட்குறான். வெத்தலை கிழிஞ்சு அவளோட கை நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லி நக்கலாக சொல்கிறப்ப எல்லாம் சிரிக்கிறாங்க. சிரிச்சிட்ருக்கோன்னே அந்த சாமியார் இருந்துக்கிட்டு பார்வதி அம்மாட்ட, இவங்கெல்லாம் என்னைய கிண்டல் பண்ணுறாங்க, அதனால் நான் எதுவும் சொல்ல மாட்டேன், ஏதாச்சும் பொருள் தொலைஞ்சால் மட்டும் கூப்பிடுங்க, நான் வந்து சொல்கிறேன், ஆனால் பணம் தொலைஞ்சாவெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க, நான் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு கிளம்பிடுறாங்க. எல்லாம் ரோஹிணியும் மனோஜும் சாமியார் பின்னாடியே ஓடுறாங்க. இல்லை நான் வரமாட்டேன், பார்க்க மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு போயிடுறான். இவங்க ரெண்டு பேரும் இவங்க எல்லாத்தையும் திட்டுறாங்க. ஏன்னா இன்னுமா நீ நான் நம்பிக்கை இல்லாமல் நம்பிக்கிட்டே இருக்கிற, அதெல்லாம் பொய்யுங்கிறதெல்லாம் உனக்கு தெரியாதா, நீ படித்த முட்டாளாக தான்டா இருக்கிற அப்படின்னு சொல்லி முத்து மனோஜை திட்டுறா. அப்படி எங்கள் விஷயத்தில் தலையிடாதீங்கன்னு சொன்னால் ஏங்க இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி ரோகிணி பேசிட்டு எல்லாம் கிளம்பிடுறாங்க. முத்து இருந்துக்கிட்டு, ரவி போய் நேரங்காலமாக படுங்க, நாளைக்கு பரசுமாமா கல்யாணம், எல்லாம் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி போக சொல்லிட்டு முத்து மீனா பேசிக்கிறாங்க. ஏங்க படித்த யோசிச்சுட்டு உட்காந்துருக்கா முத்து, என்னாச்சு அப்படிங்கிறப்ப, ஆமாம் இப்போ எல்லாம் படித்த முட்டாளாகவே தான் இருக்கிறாங்க, பகுத்தறிவுங்கிறதே இல்லை. இவன் நம்ம வீட்லேயே அவன் தான் நல்லா படிச்சிருக்கான், ஆனால் வந்து அவனுக்கு பகுத்தறிவுங்கிறதே இல்லாமல் படித்த முட்டாள்தனத்தை காட்டுறான். ரொம்ப படித்தா முட்டாளாயிருவாங்கன்னு சொல்கிறது அது உண்மையாக தான் இருக்குது. இவன் பாரு இதையெல்லாம் நம்பிக்கிட்டு இப்படி இருக்கிறான். மீனா இந்த பணத்தை நம்ம ரெண்டு பேரும் தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஏங்க மாமா தான் இந்த விஷயத்தில் நம்மளை தலையிட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, ரோகிணியும் எங்கள் விஷயத்தை தலையிடாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லி சொல்கிறாங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அப்பா வந்து நமக்கு அலைச்சல் கொடுக்கக்கூடாதுங்கிறக்காக அவர் சொல்கிறாரு, ஆனால் அதையெல்லாம் நம்ம இது பண்ணக்கூடாது, நம்ம கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி அது அப்பாவுக்கு சேர வேண்டிய பணம், அந்த பணத்தை வச்சு தான் அவன் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கா, அதனால் அப்பாவுக்கு சேர வேண்டிய பணத்தை நம்ம கண்டுபிடிச்சி கொடுக்கணும், அதனால் இது என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கோயிலேருந்து சிசிடிவி கேமரா வாங்கினோம்ல, அதில் வந்து அவனோட ஃபோட்டோவை எடுத்து நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பலான் இருக்கிறேன், அனுப்பி முதல்ல நான் கண்டுபிடிக்கிறேன் அவனைய அப்படின்னு எப்படியும் பிரச்சனை இல்லாமல் செஞ்சால் சரிங்க, அவங்களோட வழிக்கே போக வேணாம்னு சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க, அதுக்கு மேலே உங்கள் விருப்பம் அப்படின்ட்டு மீனா சொல்லிடுறா. காலையில் எழுந்திரிச்சோடனே மனோஜுக்கு பிறந்தநாள் சர்ப்ரைஸாக ரோஹிணி கிஃப்ட் பண்ணுறா. சர்ப்ரைஸாக வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு ஒவ்வொரு கிஃப்டாக இருக்கும், உங்களுக்கு சர்ப்ரைஸ் இன்றைக்கி நிறையா காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதாக கார்காரங்களை வர சொல்லி கார் புக் பண்ணியிருக்கான். ஐயோ எனக்கு பிடிச்ச காரு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறான். எல்லோரும் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க.
எல்லாத்துக்கும் நல்லா சந்தோஷமாக வாழ்த்துக்கள் சொல்கிறான். முத்து சொன்னானே ஆ ஆ அப்படிங்கிறான். சரின்ட்டு டேய் இன்னைக்கு கலாய்ச்சி பேசுகிறப்ப இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என்னை கலாய்க்காம இரு. மனோஜ் பார்த்தாலுமே படித்த முட்டாள் மாதிரி தான் இருக்கான். அதனால் அவன் அவன் செய்கிற செயலெல்லாம் பார்த்துட்டு முத்து எப்போ பார்த்தாலும் காமெடியாக பேசிகிட்டு இருக்கான். அதனால் எல்லாம் சொல்கிறாங்க, இன்றைக்கி ரோகிணி வந்துட்டு இன்றைக்கி ஒரு நாளாச்சுக்கு அவரை எதையும் கிண்டல் பண்ணாமல் இருக்கீங்களா, அவருக்கு இன்றைக்கி பிறந்தநாள், அவர் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் சந்தோஷமாக இருக்கட்டுமே அப்படின்னு. சரின்ட்டு நான் இன்றைக்கி ஒரு நாள் ஒரு பொழுதும் நான் இன்றைக்கி கலாய்க்க மாட்டேன் அப்படின்னு சத்தியம் வேண்டிடுறான். வேண்டிட்டு ஆனால் அவன் செய்கிற செயலெல்லாம் பார்த்துட்டு கலாய்க்காமல் இருக்க முடியல. மீனா இவரை ஒவ்வொரு இதாக செய்ய செய்ய கலாய்ச்சிருவான்ட்டு வீட்டுக்குள்ளே இழுத்துட்டு போய் கொஞ்சம் இன்றைக்கி ஒன்றும் அமைதியாக இருங்க அப்படின்னு, உங்களாலேயே உங்கள் பேச்சை கண்ட்ரோல் பண்ண முடியல, நீங்கள் ஏன் இந்த சவாலெல்லாம் ஒத்துக்கிறீங்க அப்படிங்கிறப்ப, தெரியாதனமாக நானும் சவால் விட்டுட்டேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல மீனா அப்படின்ட்டு. சரி இன்றைக்கி ஒரு பொழுது சமாளித்து பார்க்குறேன் அப்படின்னா கேக்கு வருது, கேக்கை வாங்கி வெட்டலாம் அப்படிங்கிறப்ப மீனா இருந்துட்டு அத்தையும் மாமா கோயிலுக்கு போயிருக்காங்கல்ல, இவருக்காக அர்ச்சனை பண்ண தானே போயிருக்காங்க, அவங்க வந்தோடனே கேக்கு வெட்டிக்கலாமே அப்படின்ட்டு, இது ஐஸ் கேக்கு உருகிரும் அப்படின்னு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரோகிணி சொல்கிறா. இல்லை அவங்க வரட்டும் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு சாயந்தரம் கூட வாங்கி வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரோகிணி சொல்கிறா. சரி என்ன பண்ணுறது அப்படின்ட்டு எல்லாம் கேக்கு வெட்டி அவன் ஊட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிக்கிறாங்க. முத்து இருந்துக்கிட்டு டேய் பப்ளிக் அப்படிங்கிற மாதிரி நக்கல் அடிக்கிறாரு. சரி அப்படின்னோடனே சரி கேக்கு வெட்டுங்க, அவங்கவுங்க சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு, நாளைக்கு வேறு பரசு மாமா கல்யாணத்துக்கு வேறு போகணும், அதனால் எனக்கு வேறு சவாரி இருக்குது, கேக்கை வெட்டுங்க போகலாம் அப்படின்னா கேக்கை வெட்டிட்டு கிளம்பிடுறாங்க. பரசு மாமா வீட்டில் எல்லா வேலையுமே கறிக்கடை பாய் மாமா வந்து இழுத்து போட்டு செய்கிறாரு. அவருக்குமே பரசு இருந்துட்டு பரவாயில்ல சம்மந்தி, எந்த வேலையுமே எங்களுக்கு கொடுக்காம எல்லா வேலையுமே நீங்கள் இழுத்து போட்டு செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிகிட்டு இருக்காங்க. இதில் நம்ம ஏன் தங்கச்சி வீட்டு கல்யாணம் என் மருமகன் கல்யாணம் நான் செய்கிறதுல என்ன தப்பு இருக்குது, நீங்கள் வந்தவங்களுக்கு சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடு மட்டும் கொடுக்குற வேலையை பாருங்கள், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக இவங்களும் முத்து வீடும் எல்லாம் கிளம்பி வராங்க. நேரம் ஆயிடுச்சு, இவ்வளோ நேரம் பொண்ணு கூட கிளம்பிட மாட்டேங்குது, நீங்கள் இவ்வளோ நேரம் பண்ணிட்டீங்க, இது நம்ம வீட்டு கல்யாணம் மாதிரி நம்ம தான் முன்னாடி நிற்கணும், ஆனால் நம்மளே லேட்டாக போகிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப இன்னும் முகூர்த்தத்துக்கு நேரம் இருக்குதுல்ல, அதில் என்ன அவசரம் அப்படின்னு விஜயா சொல்கிறா. இல்லை இருந்தாலும் நம்ம நேரத்துலேயே வரணும், இப்படி பண்ணிட்டீங்களே, சரி அதான் இருக்க நேரம் இருக்குல்ல வாங்கப்பா போகலாம், இங்கே நின்று பேசிகிட்டு இருக்கிறதுக்கப்ப உள்ளே போகலாம் அப்படிங்கிறப்ப டெக்கரேஷன் எல்லாம் பார்த்துட்டு மீனா நீ சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருக்க அப்படின்னு, இன்னும் உள்ளே எல்லாம் போய் பாருங்க மாமா இன்னும் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டு உள்ளே வர்றாங்க. ஆனால் கறிக்கடை பாய் மாமா கண்ணுக்கே தென்படாமல் அங்கங்கே போயிட்டே இருக்கிறாரு. டெக்கரேஷன் எல்லாம் பார்த்துட்டு பாராட்டுறப்ப விஜயாளுக்கும் ரோகிணிக்கும் பொறுக்கலை, அவளை மீனால பாராட்டுறதை பொறுக்க மாட்டேங்குது. அதனால் அவன் ஆமாம் ஆமாம் டெக்கரேஷன் பண்ணியிருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் இதான் பேசிகிட்டு இருக்காங்க. மீனாவும் முத்து எங்கள் மணவரையில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பூ அதிகமாக வச்சுருந்தா நல்லா இருந்துருக்குமில்ல, சரி பூவு நான் கொஞ்சம் வாங்கி வைக்கட்டுமா ஃபோன் பண்ணட்டா அப்படின்ட்டு. இல்லை கம்முன்னு இரு, நம்ம அப்படி இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தால் ஒவ்வொரு குறைகள் தான் தெரியும், ஆனால் இருக்கிறத வச்சு அழகுபடுத்திப்பார், ஸோ நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு முத்து சொல்கிறான். இதுவும் அழகாக தான் இருக்குது, நீ எதுவும் நினைக்காத அப்படின்ட்டு சரி வாங்க போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லி உட்கார்றாங்க. உட்காந்துட்டு இருந்தோடனே ரோகிணி இருந்துட்டு நான் போய் பொண்ணுக்கு மேக்கப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறான். கிளம்பினோடனே ஒரு மேக்கப் பண்ணுறவங்க வந்துட்டாங்கன்னு சொல்லி கறிக்கடை பாய்கிட்ட சொல்கிறாங்க. அவர் வந்துட்டு போய் ரோகிணியோட மாமாட்ட போய் மேக்கப் பொண்ணுக்கு மேக்கப் பண்ணுறதுக்கு வந்துட்டாங்க பியூட்டி பார்லர்லேருந்து அப்படின்னா, சரி அவங்களுக்கு டீயை கொடுன்னு கூப்பிட்டு கொடுக்குறான். சரி நீ இந்த ட்ரெஸ்ஸோடு போயிருக்க வேணாம் நானே கொண்டு போய் கொடுக்குறேன்னு டீ கொடுக்குறப்ப கூட ரெண்டு பேரும் பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க. பார்த்துக்கிட்டா இது ஏதாவது ஒன்று பண்ணி பிளான் பண்ணுவாங்களோ என்னமோ தெரியல. ஆனால் ரோகிணி நல்லா மாட்ட போகிறா. சரின்ட்டு டீயை பக்கத்தில் இருக்கிற பொண்ணு வாங்கிட்டு போயிடுறான். பரசு போய் அவர்கிட்ட, சம்மந்தி நான் என் அண்ணாமலை ஃப்ரெண்டெல்லாம் வந்துட்டாங்க, அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன், அன்றைக்கி கூட உங்கள் வீட்டுக்கு வந்து பேசினாங்கல்ல முத்து மீனா, அவங்கெல்லாம் வந்திருக்காங்க, உங்களை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். சரிங்க நீங்கள் வர்றவங்கள சாப்பாட்டுக்கு கவனிங்க, நான் மற்ற வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அவர் கிளம்பிடுறாரு. இவங்க ரெண்டு எல்லாம் உட்காந்துருந்துட்டு சரி போய் பரசு மாமாட்ட நம்ம பணத்தை கொண்டு போய் கொடுத்துடலாம்ப்பா அப்படிங்கிறப்ப சரி வா அப்படின்ட்டு அண்ணாமலையும் மீனா முத்து மூணு பேரும் போய் பணத்தை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு ஏன் கொடுக்குற, நீங்கள் உங்களால் தான் இந்த கல்யாணமே நடக்குது, நீ ஏன் இந்த மறுபடியும் பணத்தை தர, உனக்கு சிரமமாக இல்லையா, எனக்கு என்ன சிரமம், நான் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்ல, நீ ஏன் கஷ்டப்படுற அப்படிங்கிறப்ப, இல்லை நீ வாங்கிக்க, மீ பணமாக 10,000 ரூபா எடுத்துகிட்டு மீதி 90,000 நீ எப்போ கொடுப்பியோ அப்போ கொடு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறத விஜயா இருந்துட்டு, ஆமாம் அவரே வேண்டான்னு சொல்கிறப்ப இவங்க வழினா கொண்டு போய் கொடுக்குறாங்க, இந்த பணம் திரும்பி வந்த மாதிரி தான், இவர் எத்தனையோ பக்கம் பணமெல்லாம் கொடுத்துருக்குறாரு ரவி, ஆனால் அது வந்து திரும்பி வர்ற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறான். சுருதி இருந்துக்கிட்டு, அத்தை பணத்தை கொடுத்துட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிறது அது கடன், இல்லை எப்போ வேணாலும் தரட்டுன்னு அன்பாக இருக்கிறது வந்து உதவி, அது வந்து மாமா உதவி செய்கிறாரு, அதை நீங்கள் எதையும் நினைக்காதீங்க அப்படின்னு. ஆமாம்மா நான் போய் உங்கள்கிட்ட சொல்கிறேனே, நீங்களாம் அவருக்கு சப்போர்ட்டு தானே பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான் விஜயா. பரசு இருந்துக்கிட்டு சரி நல்லா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் போய் முதல்ல சாப்பிடுங்க அப்படிங்கிறப்ப, நம்ம வீடு நம்ம எப்போ வேணால் சாப்பிட்டுக்கலாம், சரி இருந்தாலும் போய் நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க அப்படின்ட்டு போகிறாங்க. ஆனால் முத்து அண்ணாமலை ரவி மூணு பேரும் சாப்பிட போகிறாங்க. அடடே மனோஜ் எங்கடா, அவன் எங்கே பார்லரம்மா பின்னாடி தானே இருப்பான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்புறம் சாப்பிட்டு வா நம்ம போய் சாப்பிட்லாங்கிறவங்கன்னு போகிறாங்க. ஆனால் விஜயாவை யாரும் கூப்பிடல. மீனாவை கூப்பிட்டா ரோகிணி வரட்டும், நானும் ரோகிணி ஸ்ருதியெல்லாம் ஒன்றாவே சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறான். சாப்பிட போடுற இடத்துல தான் ட்விஸ்ட்டே இருக்குது. அங்கே தான் ரோகிணிக்கு ஆப் இருக்குதுங்கிறது தெரியல. இந்த எபிசோடு இன்றைக்கோட முடியுது. நாளைக்கு என்ன ரோகிணிக்கு நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம்.